ஓகே, 98 ருபீஸ்ல நம்ம என்ட்ரி கொடுத்தோம். 100 ருபீஸ் வரையும் போயிருக்கு. ஓகே, இது போக வேண்டியது 109, 109 target level, 109 target level. Okay, 98ல நம்ம பை பண்ணியிருக்கோம். 25,850 புட் ஆப்ஷன். டைம் பார்க்கும் பொழுது 9 o'clock 33 minutes. Okay, இது 109 ருபீஸ் அடையும். Okay, 102, come on, super. 102 போயிருக்கு. 104 வரையும் ஷார்ப்பாக அடிக்கும் சார். 109 வரையும், 109 ருபீஸ் வரையும் ஷார்ப்பாக அடிக்கும். ஓகே, நான் வந்த உடனே மூமெண்டம் கிடைச்சிச்சா? 98 ருபீஸ் டு இப்போ வரையும் பார்க்கும்போது நமக்கு 8 to 10 points குடிச்சிட்டு இருக்கு. ஓகே, நான் 103, 105, super, 106 target done ஆக போது எக்ஸிட் பண்றது ரெடியா இருங்க. ட்ரையல் பண்ணி கொண்டு போறங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. என்னோட வியூ புட் சைடுக்கான வியூ தான். ஓகே, இது அதிகபட்சம் 120 ருபீஸ் வரையும் போறதுக்கான சான்ஸ் இருக்கு. 120 ரூபாய். ஆனா சேஃபா வெளியே வர்றது மேல்னு சொல்லுவேன். எனக்கு கன்சல்டேஷனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூடுதல். சேஃபா இருக்கிறது மேல். ஓகே, 109ல first target, second target 120. Okay, target done ஆக போகுது சார். டார்கெட் இப்போ நீங்க மென்ஷன் பண்ணலாம். எவ்வளோ? 2K profit, 8K profit. Morning morning வர்றோம், அடிக்கிறோம், முடிஞ்சாச்சு இல்லையா? ஏன் ப்ரோ? மார்னிங் மார்னிங் வந்தோம், அடித்தோம், முடிச்சாச்சு. ப்ராஃபிட் வெல்லா இல்லையா? நம்முடைய டெய்லி மார்னிங் கிரீன் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கா இல்லையா? அடிச்சு நம்ம டார்கெட் அடிச்சுட்டு அங்கிருந்து ரீடெஸ்ட் பண்ணிட்டான். Okay, 2K profit, 100 market enter, 6,700 rupees profit. Super sir, super. Thank you Muruga. Okay, 50K profit ராகுல். Super super, ultimate ultimate. வேற யார், வேற யார் ப்ரோ? 3K profit, 2K profit, எல்லாரும் ப்ராஃபிட்ல இருக்காங்க. Sivasubramaniam 6K, 2.5K profit. தலை ஜி ஜிம்மா GMG. Okay sir, no more contact number. எனக்கு எந்த கான்டாக்ட் நம்பர் கிடையாது. எதுக்கு கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? புரியலையே. எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை சார். டிஸ்கஷன் பண்ணுறதுலாம் டைம் இல்லை. எதனால வீடியோவில் தான். 4K profit sir, 20K profit, 3K profit. Okay, super.
வேற யார்? 7K profit. Yes sure, today the first day the gaining 4500 rupees profit. Okay, thank you so much sir. எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லாம் என் ஈசனுக்கே. 4100 rupees profit. Okay, 1004K profit. Okay, 2K profit, 2.5K, 12K. Raj bro, thank you for your support. Thank you bro. Nagarajan, GMG, my Murali, thank you bro, thank you, thank you. Dhan account open பண்ணாதங்க, open பண்ணுங்க. என்னோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது மூலமாக ஓப்பன் பண்ணுங்க. அதனால மூலமாக இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய யூடியூப் சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மெயினில் போங்க, மெயின் சேனலுக்குள்ளே போங்க. மெயின் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அது மூலமாக நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, நான் ஏன் இப்போ சொல்கிறேன் அந்த விஷயத்தன்றதை நாளைக்கு நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க, ஐயோ ஓப்பன் பண்ணி தான் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. ஓகே, பெஸ்ட்டான ஒரு விஷயம் கொண்டு வர போகிறேன், மிஸ் பண்ண வேண்டாம். இருக்குது அப்படின்றவங்க உங்கள் ஒய்ஃப் பேர்லையும் உங்களோட பிரதர் பேர்லையும் யார் பேர்லாம் ஓப்பன் பண்ணுங்க, no problem. 55, okay, 5500 rupees profit sir, thank you. 10K profit, super. 8K profit, 3K profit, super sir. 105 rupees நான் அடையன்னு சொன்னேன், அடைஞ்சிச்சா சார்? டார்கெட் டன் ஆச்சு இல்லையா? பர்ஃபெக்டாக டன் ஆயிருக்கா இல்லையா? 120 ருபீஸ் வரையும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 120 ரூபாய் வரையும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ட்ரையல் பண்ணி கொண்டு போறோங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. 4K profit Raj sir, 2 super. 1K profit, 2K profit, so much, thank you so much. Target அடிச்சுமா இல்லையா சார்? சொல்லி அடிக்குதா என்ன அடிக்கிறோம்? சொல்லி அடிச்சா கில்லி தான், ஓகேங்களா? அது கில்லி கிடையாது, சொல்லி அடிக்கிற மார்க்கெட்ஸ். 109 பர்ஃபெக்டா நம்மளுக்கு பர்ஃபெக்டா குறிச்ச இடத்துல நம்மளுக்கு அடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க ப்ரோ. பர்ஃபெக்டா நம்ம குறிச்ச இடத்த அடிச்சிருக்கா? அமேசிங். 14K profit. எல்லாராலும் என்ட்ரி சொல்ல முடியும், எக்ஸிட் யாராலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ப்ரூஃபா இருக்குமா இல்லையா சொல்லுங்க. அப்போ வல்லவனுக்கு வல்லவன் இவ்வையுலகத்தில் உண்டு. கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? நீங்களும் என்னை விட மிகப்பெரிய ட்ரேடர் ஆகலாம், சரியா? நான் ஒரு சின்ன ஆள், என்னோட மிகப்பெரிய திங்கில் இருங்க. பிரபசக்தி கண்டிப்பா உங்களுக்கு துணையா இருக்கும். நீங்க என்னவா நினைக்கிறீங்க? கள்ளம் கபடம் இல்லாம, மனசுல விரோதங்கள் இல்லாம, பொறாமைகள் இல்லாம, வாழ்க்கையில நமக்கான மட்டும் நம்மளுடைய ஹேம் ஹிட் ஆகிறதுக்கான மட்டும் நம்ம போராடினா போதும் சார். நம்மளோட திங்கை ஃபோக்கஸ் பண்ணா போதும். மற்றவங்க மேல ஃபோக்கஸ் பண்ணாம, மற்றவங்களை பிளைம் பண்ணாம, திட்டாம. 120 அடைய போதா? செகண்ட் டார்கெட் டன் ஆக போகுது ப்ரோ.
ஓகே, செகண்ட் டார்கெட் டன் ஆக போகுது இல்லையா? 114 ரூபா வரையும் போயிருக்கு. 500 rupees profit. Very inspiration boss. Thank you sir, thank you so much. யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, ஆனால் பிரபஞ்ச சக்தி கண்டிப்பாக பயப்படணும் சார். நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஆறா ததாஸ்து என்று சொல்றதுக்கு ரெடியாக இருக்கு. நீங்கள் யாராவது நாசனமாக போகணும்னு சொன்னீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் தான் நாசனமாக போகணும், அது புரிஞ்சுக்குமா. யாரோ அழிஞ்சு போகணும்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா முதல்ல நீ அழிஞ்சு போ அப்படின்னு சொல்லுமா, ததாஸ்துன்னுமா. எதுவாக இருந்தாலும் மற்றவங்கள பிளேம் பண்ணாம தன்னால செல்ஃபா நீங்க பிளேம் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் செல்ஃப் கான்ஃபிடன்ஸாக இருக்கணும், செல்ஃப் ஃபோக்கஸாக இருக்கணும். பக்கத்து வீட்டில் பிரியாணி ஆகுது, நம்ம வீட்டில் பிரியாணி இல்லைன்னு வருத்தப்படுறதை விட நம்ம வீட்டில் என்ன இருக்குன்றோம், கூழோ கஞ்சோ இருக்கு அப்படின்றத பெருமைப்படுங்க. இதுவாது இருக்கே, இதுவும் இல்லாத நிறைய மக்கள் உணவால இறந்துட்டு இருக்காங்களே அப்படின்றத பெருமைப்படுங்க. ரெண்டு கை கால் நல்லா கொடுத்துருக்கான், கண்கள் பார்க்க கொடுத்துருக்கான், பேச வாய் கொடுத்துருக்கான், எல்லாரும் திங்க் பண்ணக்கூடிய மூளைகளை கொடுத்துருக்கான் அப்படின்றதுக்கு பிரபஞ்ச சக்திக்கு thank you சொல்லுங்க. எல்லா விஷயங்களும் நன்றி தான். நன்றி என்ற ஒரு வார்த்தை மிகப்பெரிய அல்டிமேட் மந்திரம்னு சொல்லுவேன் நான். சாரி ஒன்று, நன்றி, இது ரெண்டு விஷயம். செய்யாத தப்புக்கும் நீங்க சாரி சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு எது கரெக்டுன்னு தெரியுதோ, நீங்க செய்தது கரெக்டு தான் அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவி செஞ்சவங்களோ இல்லை உதவி செய்ய போறவங்களோ அப்படின்றவங்களுக்கு thank you சொல்லுங்க. உங்களுக்கு விரோதியாவே இருந்தாலும் அவங்களுக்கு thank you சொல்லுங்க. இதை சொல்லி பழகிட்டீங்கன்னா போதும். இதை கான்ஃபிடன்ஸாக சொல்லணும், மனசுக்குள்ள இருந்து சொல்லணும், மனசின் அடியிலிருந்து சொல்லணும். அப்பதான் உங்களால அந்த அளவுக்கான ஒரு சக்தியை பெற முடியும், அந்த ஆறாவை உங்களால பெருக்க முடியும். ரைட்டுங்களா? அங்கிருந்து ரீடெஸ்ட் பண்ணிட்டானா பர்ஃபெக்டா. ஓகே, 114 ரூபா வரையும் போயிருக்கா. Thank you for union sir, thank you, thank you, thank you bro, thank you so much. எல்லாருக்கும் thank you so much. இன்னைக்கு ட்ரேட் ஓவர் முடிஞ்சாச்சு, வந்தோம் அடித்தோம் முடிச்சாச்சு. அல்டிமேட்டான ஒரு சூப்பரான ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் மார்க்கெட். ஓகே, ட்ரையல் பண்ணி கொண்டு போகிறோங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. இது 120 ருபீஸ் வரையும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இல்லை அப்படின்னா டார்கெட்டோட வெளியே வந்துட்டீங்கன்னா வெளியே வந்துருங்க. திரும்பவும் ஆப்பர்ச்சுனிட்டி என்பது உங்களுக்கு 113 ரூபாய்க்கு மேல் சென்றால், 113 ரூபாய்க்கு மேல் சென்றால் அங்கிருந்து ஒரு 10 பாயிண்ட் ஸ்கேல்பிங் உங்களுக்கு கிடைக்கும். 110 ருபீஸ்க்கு மேலே திரும்ப புட்டுக்கான ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 25,850 அது 120 ருபீஸ் வரையும் எக்ஸாக்டாக அது வந்து போய் சேரும். Okay, thank you so much everyone, bye bye. Then trading account open பண்ணாதுங்க, தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணுங்க. இருக்கிறவங்க அப்படின்றவங்க தயவு செஞ்சு வேற பேர்லையோ இல்லை வேற என்னுடைய உங்களுடைய மெம்பர்ஸில் இருக்கக்கூடிய ஹோமில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸில் யாருன்னா ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதில் நீங்கள் பண்ணணும், அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நிறைய விஷயங்கள் செய்யணும். ஓகே, நீங்கள் பண்ணலைனாலே எனக்கு தெரிஞ்சிடும். பண்ணுறா ஓப்பன் பண்ண மட்டும் வச்சிருக்கேன் சார், எதுவும் பண்ணலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. ரைட்டுங்களா?
நிறைய மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வர போகிறேன். அதுக்கான விஷயங்கள் மிஸ் பண்ணிட்டேங்கன்னு நாளைக்கு வருத்தப்படக்கூடாது. Thank you so much everyone. Bye bye bye, thank you. Then open பண்ணிட்டேன் sir. Okay, thank you bro, thank you, thank you so much everyone, thank you, bye bye. நாளைக்கு பார்க்கலாம். ட்ரையல் பண்ணி போகிறவங்க ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. இது அல்டிமேட்டான ப்ராஃபிட் கொடுக்கும். இது அல்டிமேட்டான ப்ராஃபிட் கொடுக்கும். ஓகே, 112 ரூபாய்க்கு மேல் சென்றால் இது 120 ரூபாய் அடையும். அங்கிருந்து 10 பாயிண்ட் உங்களுக்கு ஸ்கேல்பிங் கிடைக்கும். நீங்க மிஸ் பண்ணவங்க. Okay, thank you so much, bye.
Positive vibe அப்படின்ற விஷயங்களை நான் இதில் ஆட் பண்ணுறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாசிட்டிவ், நீங்கள் என்னவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆக்கப்படுவீர். இதுதான் உண்மை. இந்த பிரபசக்தியும் இந்த இயற்கையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சிம்பிள் லாஜிக், ஒரு மொபைல் இன்னொரு மொபைல், இந்தியாவில இருந்தும் சரி உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் கால் பண்ணி டயல் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அந்த ரிசீவர் இருந்தால் மட்டும்தான் ரிசீவ் ஆகும், ரைட்டா இல்லையா? அப்போ பிரபசக்தி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு, அதை நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்களா? இப்போ நீங்கள் கால் பண்ணுறீங்க, அவங்க ஃப்ளைட் மோடில் போட்டு வச்சிருக்காங்க, நெகட்டிவ்ன்ற ஒரு ஃப்ளைட் மோட். அப்போ அந்த நெகட்டிவ்ன்ற ஃப்ளைட் மோடில் இருக்கும்பொழுது நீங்கள் என்னதான் பாசிட்டிவ் எனர்ஜி பிரபசக்தி கொடுத்தாலும் அந்த ரிசீவ் பண்ணக்கூடிய தகுதி உங்ககிட்ட கிடையாது. அப்போ என்ன செய்யலாம்? இந்த ரிசீவ் தகுதியை நம்ம கொண்டு வரதுக்கு என்ன விஷயங்கள் செய்ய முடியும்? ஒரே ஒரு தாட் தான் சார், நீங்கள் நினைக்கிறத உறுதியாக நினைங்க. எத்தனை பேர் பேசினாலும் அதை காதில் கேட்காதபடி செவிடன் போல், ஓகே, உங்களுடைய ஃபோக்கஸை உங்க மனசார ஒருங்கிணைந்து நீங்க பார்க்கும் பொழுது இதுல வெற்றி பெறீங்க. நீங்க என்ன வாங்கணும் அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, என்ன ஆகணும் அப்படின்றத டிசைட் பண்ணுங்க. டைம், டேட், அமௌண்ட், நீங்க என்ன ஆகணும், உங்க பேர் என்ன செய்யணும், உங்க பேர் என்னவாக நிலைச்சிருக்கணும்ன்றது எந்த காலத்துக்குள் நிலைச்சிருக்கணும்னு நீங்க கான்ஃபிடன்ஸோட சொல்லணும். எவ்வளவு ரிசீவர் மாதிரி ஒரு மொபைலுக்கு எப்படி ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு நெட்வொர்க் கனெக்ஷன் முக்கியமோ அந்த மாதிரி இந்த பிரபசக்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஈர்ப்பு விதியை நீங்க ரிசீவ் பண்ணக்கூடிய விஷயம் உங்க மைண்டுக்குள்ள இருக்கு. உங்கள் மூளை மிகப்பெரிய ஆற்றல் பண்றது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. நீங்க பிலீவ் பண்ணா மட்டும்தான் நடக்கும். நீங்க எந்த வார்த்தையை பிலீவ் பண்றீங்களோ அழுத்தி கடவுள் இருக்கிறார், நடக்கும், செய்யும், இது நடந்தே தீரும், கண்டிப்பா நடக்கும். நான் சொல்றேன். Thank you so much. இது உங்கள் trading with Raj. Bye, thank you.